அடி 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 அடி. இங்க வா.
ஐயா மாத்தீங்க சாமி ஐயா.
அண்ணா கொட்டா, அம்மா கருப்பு வந்துட்டாடா, அண்ணா கொட்டா.
அப்படியே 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 அப்படியே.
ஸ்லோவா.
ஆ ஆ ஆ சாமுக்கு சம்பா சாமுக்கு சம்பா சாமுக்கு சம்பா.
ஏய் வாடி, இங்க வா வா.
ஆ
ஏதோ கேக்குறோம்னா பூசாரிட்ட கேளு, நீ தான் நல்லா கேப்பையில கேளு.
மைக்ல
சாமி, சாமி, எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லு சாமி.
நிறுத்தப்பா.
இங்க வா,
வாப்பா, உன் குரலை நான் சொல்றேன்.
சாமி,
வாடா
இங்க வா.
சாமி, தினம் அந்த குடிக்கார பையன் குடிச்சுட்டு வந்து என்னை அடிச்சு கொலையா கொல்றான் சாமி.
சொல்லுப்பா. ஆ ஆ
கொலையா கொல்றான் சாமி.
கரண்ட்பா, கரண்ட் பாஸ் ஆகுதுடா, சத்து நிறுத்துடா.
கரண்ட் வருதுடா, கரண்ட் வருதுடா, நிறுத்துறா. இருண்டு கிடக்கிற உலகத்துக்கு ஒரு கரண்ட் வருதுடா, தமிழ் தேசிய கரண்ட் வருதுடா. திருட்டு திராவிடம் இருட்டாக்குன இந்த நாட்டை செந்தமிழன் சீமான்கிற கரண்ட் வெளிச்சம் கொடுக்குறா. டே கருப்பா, வெளிச்சம் வருதுடா, கரண்ட் வருதுடா.
வந்துருச்சுடா பெரிய கருப்பேன்.
இதாண்டா மக்களின் மாநாடு. பாடுறா கடல் மாதிரி கூட்டத்தை.
வெள்ள கருப்பேன் வந்துட்டேன், வெள்ளச்சீமா வந்துட்டேன், நாட்டை காக்க வந்த கருப்பேன் வந்துட்டேன், மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடக்கூடிய கருப்பை வந்துட்டேன்.
உனக்கு சரக்க போட்டா அப்படி இல்லைங்க.
ஆஹா, நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல நாடு பிறக்க போகுது, நாடு சிறக்க போகுது. எங்க கருப்பேன், எங்க அண்ணன் சீமா வந்துட்டாரு. பாதுகாப்பு படை முறை செய்யவும்.
போய் சொல்லிட்டு வாடா.
அடிப்பா சாமி விட்டா.